எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 28. 1 Samuel chapter 17 verse 28. அந்த மனுஷரோடு அவன் பேசிக் கொண்டிருக்கிறதை அவன் மூத்த குமாரனாகிய எலியாப் கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்கல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தின் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். புரிந்து கொள்ளாத எலியாப், தேவ திட்டத்தையும் தேவ தரிசனத்தையும் புரிந்து கொள்ளாத எலியாப் இப்படி சொல்லுகிறார் ஆண்டவர். ஏ எலியாப், நீயே உன் கண்ணால பார்த்த, உன் வீட்டுக்குள்ள சாமுவேல் தீர்க்கதரிசி வந்ததையும் பார்த்த, நீங்க எல்லாம் அவருக்கு முன்பதாக நின்றதையும் பார்த்த, உன் தலைமையில தைல குப்பி போனதையும் பார்த்த, கர்த்தர் உன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் உன் அபிஷேகம் பண்ணவில்லை என்பதை வெளிப்படுத்தப்பட்டதையும் கண்டாய். ஆள் அனுப்பி அழைத்து வரைக்கப்பட்ட தாவீதின் மேல தைல குப்பி எடுத்துக்கொண்டு போகும்போது இவனை தான் நான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார் என்று சொல்லி உன் கண்களுக்கு மத்தியில இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டதையும் பார்த்தாய். இவ்வளவு பார்த்தாலும் நீ இன்னும் புரிந்து கொள்ளவே இல்லையே. இந்த மனுஷனை இந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு வந்த ஒரு நோக்கம் இருக்கு, இன்னும் புரிந்து கொள்ளவே இல்லையே. யுத்தத்தை பார்க்கல்லவா வந்தாய்? சொன்ன வாய் ஒரு நாள் இவன் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் நிறுத்தாமலே இருந்திருப்பார் அந்த வாய்க்கு முன்பதாக. எலியா, உன் கண்ணுக்கு முன்ன இன்னைக்கு சொல்லுகிற யுத்தத்தை பார்க்க வந்தவன் தானே இன்றைக்கு சொல்லுகிறாய். பார்த்துட்டியா போனமான்று உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்ன மாதிரிதான் நீ பதில் கொடுத்திருக்கிற. ஆனா உன் கண் ஒரு நாள் பார்க்கும் இந்த தாவீதை கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் சிங்காசனத்தில் உட்கார வைக்கிறது. சில நேரங்கள்ல சில கண்கள் நம்மள ரொம்ப ஏளனமா பார்க்கும், சில வாய் நம்மள ரொம்ப ஏளனமா பேசும். சில கண்கள் நம்மள ரொம்ப ஏளனமா பார்க்குது, சில வாய் நம்மள ரொம்ப ஏளனமா பேசுதுன்னு சொல்லி தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் நம்ம லைஃப்ல அதை அனுமதிக்கிறார். நம்ம அதை கிராஸ் பண்ணணும்னு சொல்லி கர்த்தர் முன் குறித்திருக்கிறார். ஆகையினால இதெல்லாம் பேசட்டும், பேசுகிறவங்க பேசட்டும் விட்டுணும். ஆகையினால இதுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு கவுண்டர் ஃபீட்லாம் கொடுத்துட்டு இருக்க கூடாது. அண்ணா உங்களுக்கு தெரியாதா, ஞாபகம் இருக்கா, சாமுவேல் தீர்க்கதரிசி வந்தாரே, என் தலைமையில ஒரு அபிஷேக தைலத்தை ஊற்றினாரே, நீங்களாம் மறந்துட்டீங்களா அப்படிலாம் தாவீது தன்னை ப்ரூவ் பண்ணி காட்டணும்னு அவசியம் இல்லை. உன்னை ப்ரூவ் பண்றது நீ அல்ல, உன்னுக்குள் இருக்கிற அபிஷேக நாதர் தான் உன்னை அபிஷேகம் பண்ணினார் என்பதை நிரூபித்து காட்ட முடியும். அது வரைக்கும் we have to be very quiet. I don't know, God is speaking to you. நிறைய லைஃப்ல நிறைய டஃப்பான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நீங்க கிராஸ் பண்ணிட்டு இருக்கீங்களே, ஆகையினால தான் ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. சிலர் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்களை இதே கண்ணு தான் பார்த்தது கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் தாவீது அபிஷேகம் பண்ணினது. இதே கண்கள் தான் கண்டது சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து தாவீது தலைமையில அபிஷேக தைலத்தை ஊற்றினதை கண்டது.
இதே கண்கள் தான் கண்டது தாவீதை கர்த்தர் உயர்த்தி அந்த ஊரு அந்த வீட்டுக்குள்ள நான் வரும் வரைக்கும் போஜனத்தில் உட்கார மாட்டேன்னு சொல்லி தீர்க்கதரிசி கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறதையும் கண்டது. இப்போ இதே கண்ணு இதே வாய் என்ன பேசுது? துணிகரம் எங்க இருந்து வந்துச்சு, நீ யுத்தத்தை பார்க்கத்தானே வந்த, பார்த்துட்டியா போனியான்றதுன்னு பேசுது. அதனால சிலர் இப்படிலாம் பேசுவாங்க, அப்படின்னு பேசுவாங்க, இப்படின்னு பேசுவாங்க. பேசுற வாய்க்கு பொறுமையா விட்டுருங்க, ஒரு நாள் அறிவார்கள். கர்த்தர் உங்களை சிங்காசனத்தில் உட்கார வைத்து உயர்த்தி வைத்த பின்பு அவர்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் செய்வார். So don't worry my brother and sister, கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன், இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். ஏளனமாய் பார்த்தவர்கள் இன்றைக்கு உங்களை ஆச்சரியமாய் பார்ப்பார்கள். உங்கள் கண்கள் அதை காண கிருபை தருவாராக. Thank you Lord. இந்த வார்த்தை பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சகோதரியுடைய பெயர் கார்த்தியாயினி. கார்த்தி, உங்களை கார்த்தின்னு கூப்பிடுவாங்க. ஆனா கர்த்தர் சொல்கிறார், உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். ஏளனமாய் பார்த்தவர்கள் உங்களை ஆச்சரியமாய் பார்க்கும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். மது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டம் நீங்குது. ரொம்ப நாளா இருக்கிற தடை நீங்கி கர்த்தர் உங்களுக்கு செய்கிற அற்புதத்தை காண கிருபை தருவார். வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிறவர்களை கர்த்தர் சுகம் தருகிறார். மறைவிடத்தின் வியாதி நீங்கி போகிறது. யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸை கர்த்தர் எரித்து போடுகிறார். யூட்ரஸ்ல இருக்கிற சில பலவீனத்தை கர்த்தர் முறிக்கிறார். ஓவரியில ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கீங்க, கர்த்தருடைய கரம் அதுல தொடுகிறது. எனக்கு தெரியாது, I am not, எனக்கு மெடிக்கலை பத்தி தெரியாது, என் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நான் சொல்லுகிறேன். இயேசு உங்களை தொட்டு சுகமாக்கிட்டு இருக்கிறாரு. கர்ப்பத்தின் கனி இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பாராக. கரு உண்டாகாதுன்னு டாக்டர் டிக்ளேர் பண்ணிட்டாங்க, ஆனாலும் கர்த்தர் கருவை உண்டாக்குவார். உங்கள் கண்கள் பார்க்க போகிறது. வானம் திறக்கப்பட்டாயிற்று. பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.